வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம மார்க்கெட் இப்போ வரைக்கும் ஒரு பாசிட்டிவ் பெர்ஃபார்மன்ஸ தான் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. நிஃப்டி ஃபிஃப்டி ஒரு நூத்தி இருபது பாயிண்ட்ஸ் வரைக்கான ஏற்றத்தையும், பேங்க் நிஃப்டி ஒரு நாற்பது பாயிண்ட்ஸ் வரைக்கான ஒரு இறக்கத்தையும் டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. ஸோ இன்னைக்கு பேங்க் நிஃப்டி மட்டும் பார்க்கும்போது சின்னதா ஒரு இறக்கத்த குடுத்துருக்கான்னா, வைடா நம்ம மார்க்கெட் எடுத்து பார்த்தா இன்னைக்கு டேல ஒரு நல்ல பாசிட்டிவ் பெர்ஃபார்மன்ஸ் தான் ஏற்பட்டிருக்கு. ஸோ IT sector இன்னைக்கு பாசிட்டிவா போயிட்டு இருக்கு. ஃபார்மா செக்டார் பாசிட்டிவா போயிட்டு இருக்கு. ஆட்டோ செக்டார் ஒன்னே கால் சதவீதத்துக்கு மேலான ஏற்றத்தை கொடுத்துருக்கு. அதே மாதிரி மெட்டல் இண்டெக்ஸ் பார்க்கும்போது ஒரு ரெண்டு சதவீதத்துக்கு மேலான ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கு. டாடா ஸ்டீல், ஜேஎஸ்டபிள்யூ, ஜிண்டால் போன்ற நிறுவனங்கள், கூடவே என்எம்டிசி போன்ற நிறுவனங்கள் எல்லாமே இன்னைக்கு டேல ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுத்துட்டு இருக்கு. போர்ட்ஃபோலியோவும் ஒரு சில நாட்களுக்கு பிறகு இன்னைக்கு டேல ஒரு நல்ல பாசிட்டிவ் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு இருக்கிறது மகிழ்ச்சியான ஒரு செய்தியை நான் பார்க்குறேன். பட் இது அப்படியே கண்டினியூ ஆகுமான்னு கேட்டால் கண்டினியூ ஆகிறதுக்கான சான்சஸ் ரொம்ப கம்மி. ரிசல்ட்டை நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். அது போக குளோபலாக இருக்கக்கூடிய டென்ஷன்ஸை பற்றியும் நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஸோ ஒரே நாளில் எல்லா மாற்றமும் வந்து நடந்துடாது. பட் நமக்கு அப்பப்போ இந்த மாதிரியான ப்ரெஷர்னால மார்க்கெட்டில் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஏற்படும். அந்த டைமில் வந்துட்டு நம்ம ரொம்ப ஓவராக இன்னும் வந்து கீழே இறங்கும், ஸோ இன்னும் இந்த ப்ரெஷர் நீண்டு இருக்கும் அப்படின்ட்டுலாம் பெருசாக வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணாமல், ஸோ கிடைக்கும் போது ஒரு நல்ல வாய்ப்பை வந்து கரெக்டாக பிடிக்கிறதுக்கு நம்ம பக்காவாக வந்து ரெடியாக இருக்கணுங்கிறது என்னுடைய ஒரு ஒப்பீனியன். ஸோ அந்த மாதிரி சில வாய்ப்புகளை வந்து நான் கன்சிடர் பண்ணியிருந்தேன். அதை வந்து நம்ம இதுக்கு முன்னாடியும் வந்து டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். ஸோ இப்போ அப்பப்போ நமக்கு ஒரு ஒரு வாய்ப்பு வரும். அந்த வாய்ப்பை நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறதை பற்றி நம்ம திங்க் பண்ணுவோம். இன்றைக்கி IT sector பார்த்திங்கன்னா எல்லாமே நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்ருக்கு இன்ஃபோசிஸை தவிர. ஆனால் அதுவும் பாசிட்டிவ் தான். பட் பர்ஃபார்மன்ஸுன்னு பார்க்கும்போது கொஞ்சம் லோவான ஒரு பர்ஃபார்மன்ஸை இன்ஃபி போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. இன்றைக்கி அதிகப்படியான ஒரு ஏற்றம் எங்கே நடந்திருக்குன்னா டிசிஎஸ்ல நடந்திருக்கு. ஒன்னே முக்கால் சதவீதம் வரைக்கான ஒரு ஏற்றத்தை டிசிஎஸ் பார்த்தீங்கன்னா போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. ஸோ பார்ப்போம், நம்ம பக்காவாக பிளான் பண்ணி தான் இந்த டிசிஎஸ்ல வந்து கால் எடுத்து வச்சிருக்கேன். ஸோ மேபி திரும்ப ஒரு டிப் நடந்ததுன்னா அகெயின் வந்து டிசிஎஸ்ல என்னோட பிளானை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கேன். பட் லாஸ்ட்டாக வந்த லெவல் ஒரு பர்ஃபெக்டான ஒரு லெவல், நான் வெயிட் பண்ணி காத்திருந்த லெவல் அப்படிங்கிறதுக்காக நான் ஒரு நல்ல என்ட்ரியும் பார்த்தீங்கன்னா கொடுத்து முடிச்சாச்சு. ஸோ இந்த மாதிரி நம்ம சில பங்குகளில் வெயிட் பண்ணிகிட்டே இருப்போம். அந்த மாதிரி வெயிட் பண்ணிவிட்டு அந்த பங்கு அந்த இடத்துக்கு வரும்போது அப்போ வந்து இன்னும் ப்ரெஷர் வந்து நம்ம கண்ணுக்கு பெருசாக வந்து தெரியும். ஆனால் அப்போது நம்ம வெயிட் பண்ணி காத்துட்டு இருந்த லெவல் வரும்போது, ஏன்னா இதுக்கு முன்னாடியே நம்ம பலவிதமான அசஸ்மெண்ட்டையும் வந்து பண்ணி முடிச்சிருப்போம். ஸோ அதனால் அந்த லெவலில் நம்ம வெயிட் பண்ணக்கூடாது. இன்னும் கீழே இறங்கும் அப்படின்ட்டு நம்ம வெயிட் பண்ணோன்னா ஒரு ரியல் ஆப்பர்ச்சுனிட்டியை நம்ம மிஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கூட வந்து ஏற்படலாம். ஸோ அதனால் ஸோ கரெக்டாக வந்து பிளான் பண்ணி அதை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு நம்ம ட்ரை பண்ணணுங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. மேபி இதில் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் கருத்து இருக்கலாம். பட் அதை பற்றி எனக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஸோ இங்கே நான் என்ன பண்ணுறேனோ அதை தான் வந்து டிஸ்கஸ் பண்ணுறேன். ஸோ இப்போது இன்றைக்கி டேயில் பல பங்குகள் பற்றியான அப்டேட் வந்திருக்கு. ஒன் பை ஒன்னாக நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ ஃபஸ்ட்டு பார்க்கும்போது எல்ஐசி கிட்டேருந்து ஒரு அப்டேட்டு. ஸோ எல்ஐசியோட போர்ட்ஃபோலியோவில் ஒரு அறுபத்தாறாயிரம் கோடி வரைக்கும் அடி விழுந்திருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஓவராலாக இவங்களுடைய போர்ட்ஃபோலியோ ஒர்த்துன்னு பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு பதினாறு லட்சம் கோடி கிட்ட பார்த்தீங்கன்னா இவங்களோட போர்ட்ஃபோலியோ இருக்குது. வேல்யூ அப்படின்னு பார்க்கும்போது ஃபிஃப்டீன் பாயிண்ட் எயிட் கிட்ட இருக்குது. ஆனால் இப்போது ஜூலை மாதத்தில் நடந்த ஒரு இறக்கத்தில், அதுவும் குறிப்பாக ப்ளூ சிப் ஸ்டாக்ல நடந்த ஒரு இறக்கத்தினால அறுபத்தாறாயிரம் கோடி அறுபத்தாறாயிரம் கோடி காலியாகி இப்போ ஒரு ஃபிஃப்டீன் பாயிண்ட் ஒரு டூ நைன் லேக் க்ரோர் கிட்ட இருக்கிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. மோஸ்ட்டாக Reliance, T C S, Infosys, H C L Tech, Tech Mahindra போன்ற நிறுவனங்களே பெரிய அளவுக்கான ஒரு கரெக்ஷனை வந்து இந்த எல்ஐசியோட போர்ட்ஃபோலியோவில் ஏற்பட்டிருக்கு. இன்னும் சில பங்குகளில் இந்த ஹெச்டிஎஃப்சி அண்ட் ஐசிஐசிஐ போன்ற பங்குகள் கொஞ்சம் வந்து ஸ்ட்ரென்த்தை கொடுத்துருந்தாலும் கூட ஒரு பெரிய ஹிட் நடந்திருக்கிறதா தான் ஜூலை ரிப்போர்ட் பார்த்திங்கன்னா நமக்கு சொல்லுது. பட் இருந்தாலும் கீழே இறங்கும்போது இவங்க பார்த்திங்கன்னா திரும்ப பை பண்ணுவாங்க, மேலே போகும்போது கொஞ்சமாக வந்து ப்ராஃபிட் புக் பண்ணுவாங்க. ஸோ இவங்கெல்லாம் பெரிய நிறுவனங்கள், இந்த மாதிரி இறங்குறதெல்லாம் நமக்கு வேணால் பெரிய ஒரு விஷயமா இருக்கலாம், இவங்களுக்கெல்லாம் இது ஒரு பெரிய விஷயமே வந்து இல்லை. இன்னும் கீழே எவ்வளோ இறங்குனாலும் போடுற அளவுக்கான காசு பார்த்திங்கன்னா எல்ஐசி கிட்டேயும் இருக்கும். தொடர்ந்து மார்க்கெட்டில் முதலீடு பண்ணுவாங்க. திரும்ப மார்க்கெட் மேலே போகும்போது விற்றுட்டு வெளியவும் வருவாங்க நல்ல லாபத்தை பார்த்துட்டு. ஸோ நம்ம கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். இந்த நியூஸை ஜஸ்ட் ஒரு நியூஸாக பார்த்துட்டு போவோம். இதில் நமக்கு எதாவது வாய்ப்பு கிடைச்சதுன்னா அந்த வாய்ப்பை மட்டும் சூஸ் பண்ணுறதுக்கு நம்ம ட்ரை பண்ணுவோம். அடுத்தது பார்த்திங்கன்னா பிஎன்பி ஹவுசிங் பார்க்கும்போது இன்றைக்கோட டெய்லியும் ஒரு இறக்கத்தை வந்து கொடுத்துட்ருக்கு. ஸோ இந்த சிஇஓ வந்து எக்ஸிட் ஆகுறேன்னு சொன்னது ஒன்றும் அவ்வளோ பெரிய ஒரு பிரச்சனையெல்லாம் இப்போதைக்கு இல்லை. பட் இருந்தாலும் இந்த பிஎன்பி ஹவுசிங்கை போட்டு அடிச்சிட்டு இருக்காங்க. ஃபிஃப்டி டூ வீக் லோவை நோக்கி இந்த பிஎன்பி ஹவுசிங் பார்த்திங்கன்னா வந்துட்டு இருக்கு. இப்போ வந்து இது அட்ராக்டிவா அப்படின்ட்டு நண்பர்கள் கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ இப்போல்லாம் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு அட்ராக்டிவும் இல்லை. இந்த ஹவுசிங் ஃபினான்ஸ் பங்குகளும் பார்த்திங்கன்னா எப்படி வங்கி பங்குகள் பாதிக்கப்படுமோ அதே மாதிரியான ஒரு பாதிப்பை வந்து ஃபேஸ் பண்ணுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அதனால் ஸோ இந்த ஹவுசிங் ஃபினான்ஸ் கம்பெனிஸ்லாம் அவசரப்படாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது அப்படிங்கிறது என்னுடைய ஒரு ஒப்பீனியன். ஸோ மேபி நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஃபியூச்சரில் ஏற்பட்டதுன்னா அப்போ வந்து ஃபோக்கஸ் பண்ணுறதை பற்றி திங்க் பண்ணுவோம். இந்த இடத்துல இன்னும் கொஞ்சம் கரெக்ஷன் ஆகும் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் என்கிட்ட இருக்குது. அடுத்தது சன்ஃபார்மா கிட்ட இருந்து ஒரு செய்தி. ஸோ சன்ஃபார்மாவில் இருக்கக்கூடிய ஒரு one of the promoter Raksha வாலியாங்கிறவங்க ஒரு ஆறரை லட்சம் பங்குகளை வந்து பிளட்ஜ் பண்ணியிருக்கிறதா ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. யார்கிட்டனா இந்த சிட்டி ஃபினான்ஸ் குரூப் கிட்ட தான் பிளட்ஜ் பண்ணியிருக்கிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. இவங்க கரண்ட்டாக வந்து ஒரு ரெண்டு கோடி பங்குகளுக்கு மேலே வந்து ஓன் பண்ணுறாங்க. ஸோ அதில் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா வந்து வச்சுருக்காங்க. சாரி, இருபது லட்சம் பங்குகள் கிட்ட வந்து ஓன் பண்ணுறாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஒரு one point two seven percent ஸ்டேக்கை இவங்க ஓன் பண்ணுறாங்க. அதில் ஆல்ரெடி இன்னும் ஒரு ஒரு பத்து லட்சம் ஸ்டேக்ஸ் பக்கம் வந்து அடமானத்தில் வச்சிருக்கிறதாவும் ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. பட் இதெல்லாம் பெரிய அளவுக்கு சன்ஃபார்மாவை பாதிக்காது. ஜஸ்ட் இது ஒரு செய்தியாக வந்து எடுத்துகிட்டு வந்தேன். அடுத்தது டாக்டர் ரெட்டி கிட்ட இருந்து ஒரு அப்டேட். ஸோ டாக்டர் ரெட்டி பற்றியான ஒரு அப்டேட் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ சிட்டி பார்த்தீங்கன்னா டாக்டர் ரெட்டியோட டார்கெட் ப்ரைஸை வந்து கட் பண்ணியிருக்காங்க. என்ன ரீசன் அப்படிங்கிறத நம்ம இங்கே டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ ஃபஸ்ட்டு செமக்ளூடைடு வந்து ஓவராக ஹைப் பண்ணப்பட்ட ஒரு மருந்து, அதில் மாற்றுக்கிறது இல்லை. ஸோ டாக்டர் ரெட்டிக்கு அதில் நல்ல ஒரு பெனிஃபிட் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் நம்மக்கிட்ட இருந்தது. ஸோ என்ன ரீசன்னா மெய் மெயினான ஒரு மார்க்கெட்டான கனடாவில் வந்து டாக்டர் ரெட்டி செமக்ளூடைடை வந்து லான்ச் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துருந்தோம். பட் அந்த இடத்துல ஒரு காம்படிஷன் வந்து ஹெவியாக பில்ட் ஆகும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பை சிட்டி வந்து முன்னாடி வச்சுருக்காங்க. ஸோ இப்போது இந்த காம்படிஷனால் ப்ரைஸை வந்து கரெக்டாக வைக்க முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைமை ஏற்படும் அப்படின்ட்டும் சிட்டி தரப்புலேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. இப்போ சன்ஃபார்மாவோட சப்சிடரியான டேரோவும் வந்து லான்ச் பண்ணுறதுக்கு, செமக்ளூடைடை லான்ச் பண்ணுறதுக்கான ஒரு விண்ணப்பத்தை வந்து கொடுத்துருக்கிறதாவும் ஒரு டேட்டா வந்திருக்கு. அது போக இன்னும் சில கம்பெனிஸ் ஆல்ரெடி ஒரு ஃபைவ் கம்பெனிஸ் கிட்ட இருக்குது. பயோகான் வந்து லான்ச் பண்ணுறாங்க. ஸோ இன்னும் சில கம்பெனிஸ் ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஏழு கம்பெனிஸும் பார்த்தீங்கன்னா இந்த செமக்ளூடைடை லான்ச் பண்ணுறதுக்கான ஒரு முடிவில் இருக்கிறதாவும் வந்து சொல்லியிருக்காங்க. இது டாக்டர் ரெட்டிக்கு பெரிய அளவுக்கு வர வேண்டிய ஒரு வருவாயை குறைக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பை சிட்டியை வச்சுருக்காங்க. இதனால் ஒரு பெரிய ஒரு க்ரோத் வந்து டாக்டர் ரெட்டியில் உடனே ஏற்பட்டுறாது அப்படிங்கிற ஒரு காரணத்தினால இதோட ஷேரோட டார்கெட் ப்ரைஸை ஒரு நைன் நைன்ட்டிக்கு வந்து செட் பண்ணியிருக்காங்க. ஸோ பார்ப்போம் நைன் நைன்ட்டிக்கு வருதான்ட்டு. ஸோ பல இஷ்யூ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சுற்றி நடந்துட்டுருக்கு. மேபி ஃபார்மா பங்குகள் கரெக்ட் ஆகிறதுக்கான ஒரு காலமாக இது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். மேபி அப்படி ஒரு கரெக்ஷன் ஏற்பட்டதுன்னா அது நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல விஷயம். லாங் டேர்முக்கு இன்னும் வந்து நம்ம பெரிய அளவுக்கு குவான்டிட்டிஸை பில்ட் பண்ணுறதுக்கான ஒரு உதவிகரமான ஒரு விஷயமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. இன்னைக்கு ரெட்டிகாரு பார்க்கும்போது ஒரு இறக்க ஒரு ஃப்ளாட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்ருக்கு. ஒரு எட்டு ரூபா பார்த்தீங்கன்னா பாசிட்டிவாக வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இன்றைக்கி எல்லா ஃபார்மா பங்குகளும் பாசிட்டிவ் தான். கூடவே இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஹெச்பிசிஎல் கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ ஹெச்பிசிஎல் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வருஷம் அக்ரிமெண்ட்டை வந்து போட்டிருக்காங்க. அபுதாபி ஃபிம் கிட்ட இருந்து எல்என்ஜியை வந்து வாங்க போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அட்னாக் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தோட சப்சிடரி கிட்ட இருந்து தான் ஹெச்பிசிஎல் இந்த எல்என்ஜியை வாங்குறதுக்கான ஒரு கான்ட்ராக்டை போட்டிருக்காங்க. ஸோ இப்போது ரீசன்ட் டேஸாக நான் வந்து பார்த்துட்டு இருக்கேன். ஸோ இந்த எல்பிஜி சிஎன்ஜிக்கான தட்டுப்பாடு வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ கரெக்டான ஃபியூல் ஸ்டேஷன் இல்லை. இதனால் வாகனங்கள் வந்து ஒரு மணிக்கணக்காக வந்து க்யூ நிற்க வேண்டிய ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தி பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பரவிட்டு இருக்கு. இது நிறைய பேர் வந்து சொன்னாங்க. யாரோ இதுக்கு முன்னாடி ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தாரு, திருவண்ணாமலையிலலாம் ரொம்ப லைன் நிற்குது அப்படின்ட்டு. அதை யூடியூப்லேயும் நான் வந்து பார்த்துருந்தேன். ஸோ இப்போது எல்என்ஜி இந்த சிஎன்ஜி ஸ்டேஷன்ஸ் வந்து நம்ம நாட்டில் இன்னும் அதிகப்படியாக அதிகரிக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு வந்து இருக்குது. ஸோ சிஎன்ஜிக்கான தேவை நாளுக்கு நாள் உயர்ந்துட்டு இருக்கு. வாகனங்களும் பெரிய அளவுக்கான சேல்ஸை வந்து சந்திச்சுட்டு இருக்கு இந்த சிஎன்ஜி செக்மெண்ட்ல. ஸோ அதனால் இந்த கம்பெனிஸ் இப்போ எப்படி வந்து பெட்ரோல் டீசல் வந்து விநியோகம் பண்ணுறாங்களோ பெரிய அளவுக்கு நெட்வொர்க் வச்சு, அதே மாதிரி சிஎன்ஜி நெட்வொர்க் வந்து நம்ம நாட்டில் வைடாக வந்து ஸ்ப்ரெட் ஆகும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. இது இந்த கம்பெனிஸ் ஆயில் மார்க்கெட்டிங் கம்பெனிஸ்க்கு ஒரு பாசிட்டிவ் நியூஸ். கூடவே நம்ம ஐஜிஎல்ல வந்து கன்சிடர் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி குஜராத் கேஸ் அதோட சப்சிடரி, ஸோ அதோட ப்ரொமோட்டர் அப்படின்னே சொல்லலாம், ஜிஎஸ்பிஎல்ல ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம், கெயில ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம். இதெல்லாம் நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல செய்தி. மேபி திரும்பவும் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கிடைச்சதுன்னா, ஆல்மோஸ்ட் வந்து ஆப்பர்ச்சுனிட்டி வர மாதிரி தான் இப்போ இந்த குஜராத் கேஸ் அண்டு ஜிஎஸ்பிஎல்ல இருக்குது. ஸோ மேபி வந்ததுன்னா நம்ம அப்போ வந்து அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம். அடுத்தது ஸோ ஹர்ஷா இன்ஜினியர் கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. இந்த பங்கு பார்த்தீங்கன்னா எனக்கு ஐபிஓவில் வந்து கிடச்சிது. பட் அந்த டைமில் நான் லிஸ்டிங் கெயின் பார்த்துட்டு எக்ஸிட் ஆகிட்டேன். ரொம்ப பெரிய லிஸ்டிங் கெயினெல்லாம் கிடைக்கலன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அப்போ வந்து இந்த பங்கை வந்து செக் பண்ணது தான். அதுக்கப்புறம் இப்போ திரும்ப என் கண்ணில் வந்து படுது. என்னென்னா இவங்களுக்கு ஒரு கான்ட்ராக்ட் வந்து கிடச்சிருக்கு எம்என்சி கம்பெனி கிட்டேருந்து. நூற்றி பதினேழு கோடி ரூபா ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா இவங்களால ரெவன்யூவாக ஜென்ரேட் பண்ண முடியும். ஸோ இதோட கான்ட்ராக்ட் ஒர்த்து பார்க்கும்போது மூணு வருஷமாக வந்து இருக்க போகுது. ஆனால் எந்த கம்பெனி எந்த கிளைண்ட் அப்படிங்கிறத இன்னும் வந்து இவங்க வெளியிடாமல் தான் வந்து இருக்காங்க. ஸோ இது ஹர்ஷா இன்ஜினியரை பொறுத்த வரைக்கும் ஒரு பாசிட்டிவான ஒரு நியூஸ். பட் லாஸ்ட் குவார்ட்டரில் இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் டிக்ளைன் ஆயிருந்தது. ஸோ அப்கமிங் குவார்ட்டரில் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுவாங்கங்கிறத பார்க்கலாம். இந்த டீல் எதுக்குன்னு பார்க்கும்போது இந்த பேரிங்கை வந்து மேனுஃபேக்சர் பண்ணி சப்ளை பண்ணுறதுக்கான ஒரு கான்ட்ராக்டாக வந்து இருக்குது. இது இந்த இந்த பங்குக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு நியூஸாக இருக்குது. நெக்ஸ்ட்டு ஃபெடரல் பேங்க் கிட்ட இருந்து ஒரு அப்டேட்டு. ஸோ ஃபெடரல் பேங்க் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு அஞ்சு சதவீதம் வரைக்கான ஒரு இறக்கத்தை சந்திச்சிருந்தது. என்ன ரீசன் பார்க்கும்போது அசட் குவாலிட்டி இம்பேக்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி உங்களுடைய ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா குறைஞ்சிருந்ததை நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். ஸோ அசட் குவாலிட்டி பார்க்கும்போது ஒரு ரெண்டு செக்மெண்ட்டில் நல்லா அடி வாங்கியிருக்கு. ஒன்று அக்ரி செக்மெண்ட்டில், இன்னொன்று பார்க்கும்போது ஸோ பிஸ்னஸ் லோன் செக்மெண்ட்டில் வந்து அடி வாங்கியிருக்கிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் அதே சமயத்தில் மைக்ரோ ஃபைனான்ஸ் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்தது. பட் இப்போ அது ரெக்கவர் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதில் எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. அக்ரி பெரிய அளவுக்கான ஒரு ஸ்லிப்பேஜை வந்து இந்த குவார்ட்டரில் ஃபேஸ் பண்ணியிருக்கிறதா ஃபெடரல் பேங்க் கிட்ட இருந்து அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதனால் இன்னைக்கு டேல ஒரு அஞ்சு சதவீதம் வரைக்கான ஒரு இறக்கம் ஃபெடரல் பேங்க்ல ஏற்பட்டிருக்கு. பட் ஃபெடரல் பேங்க்ல இப்போதைக்கு எந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் இல்லைங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. அடுத்தது கைன்ஸ் டெக்னாலஜி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் எலக்ட்ரானிக்ஸ் காம்போனன்ட் மேக்கிங் யூனிட்டை வந்து செட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. இதுக்காக கிட்டத்தட்ட ஐயாயிரம் கோடி வந்து முதலீடு பண்ண போகிறதாவும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பிளான்ட் எங்கே அமைய போகுதுன்னு பார்த்தா தூத்துக்குடியில் அமைய போகிறதாவும் ஒரு டேட்டா வந்திருக்கு. பட் இது எதுவுமே கன்ஃபர்மேஷன் இல்லை. ஸோ இப்போதைக்கு வந்து ஒரு ஒரு இன்ட்ரெஸ்ட்டை வந்து காட்டியிருக்காங்க. மேபி பேச்சுவார்த்தை நடந்து இது நம்ம தமிழ்நாட்டில் அமைஞ்சதுன்னா இது ரொம்பவே வந்து ஒரு பெரிய ஒரு நல்ல விஷயம். குறிப்பாக சவுத் சைடில் இப்போது பல கம்பெனிஸும் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டை போடுறதுக்கு தயாராக வந்து இருந்துட்டு இருக்காங்க. என்ன ரீசன் அப்படின்னு தெரியல. பட் இது ஒரு நல்ல ஒரு விஷயம் தான். ஏன்னா எல்லா இன்வெஸ்ட்மெண்ட்டும் சுற்றி சென்னையை சுற்றியே நடக்கிறதுக்கு ஸோ சவுத் சைடு நடக்கிறதும் வந்து ஒரு ரொம்ப நல்ல விஷயமா வந்து பார்க்கப்படுது. ஆல்ரெடி வின்ஃபாஸ்ட் வந்து பெரிய அளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணாங்க. இப்போ கெயின்ஸ் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. ஸோ இதுவும் ஒரு நல்ல செய்தி தான். பார்ப்போம் என்னைக்கு இந்த இன்வெஸ்ட்மெண்ட் நடக்குதுன்ட்டு. இதன் மூலியமா வேலை வாய்ப்புகள் பெரிய அளவுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு செய்தியும் வந்து இப்போ நமக்கு கிடைச்சிருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா சவுத் கொரியன் ஃபிர்மான ஒரு ஃபுட்வேர் ஒரு ஒரு கன்க்ளோமரேட் ஒரு நிறுவனம். அந்த நிறுவனம் பேரே நமக்கு வாயில் நுழையல. ஸோ அந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா நான் லெதர் ஃபுட்வேர் வந்து மேனுஃபேக்சர் பண்ணக்கூடிய ஒரு யூனிட்டை, ஒரு பிளான்ட்டை வந்து திருநெல்வேலியில் அமைக்க போகிறதா ஒரு டேட்டா கொடுத்துருக்காங்க. ஒரு தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறதாவும் ஒரு டேட்டா வந்திருக்கு. இதுவும் வந்து சவுத் சைடு தான், தூத்துக்குடிக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியில் ஒரு பிளான்ட் அமையுது. இதுவும் ஒரு நல்ல செய்தி. ஆல்ரெடி டாடா பவர் திருநெல்வேலியில தான் ஒரு பெரிய ஒரு சோலார் மேனுஃபேக்சரிங் பிளான்ட்டை வந்து போட்டாங்க. ஸோ அடுத்த கட்ட ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டும் வந்து கிடைக்கக்கூடியதுனால இதுவும் ஒரு நல்ல செய்தியாக வந்து பார்க்கப்படுது சவுத் சைடு மக்களுக்கு. அடுத்தது பிஒய்டி கிட்ட இருந்து ஒரு அப்டேட். ஸோ பிஒய்டியோட ஷேர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி டூ வீக் ஹைலேருந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வரைக்கான ஒரு கரெக்ஷனை வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கு. என்ன ரீசன் அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ அவங்களுடைய சேல்ஸ் வந்து டிக்ளைன் ஆயிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இயர்லி டார்கெட்டை அவங்களால அச்சீவ் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து இப்போ பரவிட்டு இருக்கு. இதனால பிஒய்டியோட ஷேர் ப்ரைஸும் நல்ல ஒரு பீக்ல இருந்து ஒரு கரெக்ஷனை வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கு. ஸோ இப்போது சைனா மியூச்சுவல் ஃபண்ட் ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுத்தது. இப்போ திரும்ப ஒரு ரெண்டு நாளாக சின்ன ஒரு இறக்கத்தை கொடுத்துட்டு இருக்கு. பட் இறங்க இறங்க அதில் ஒரு நூறுரூவா இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறத தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கேன். ஸோ ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸும் வந்து கொடுத்துட்டு இருக்கு. ஸோ எவ்வளோ வெல்த் நம்மளால் கிரியேட் பண்ண முடியுது ஒரு அஞ்சு வருஷத்தில் ஹண்ட்ரட் ருபீஸாக வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அப்படிங்கிறத சீக்கிரம் பார்க்கணுங்கிற ஒரு ஆசையில் வந்து இருக்கேன். பட் நம்ம தொடர்ந்து வந்து பண்ணுறது இல்லை. என்னதான் வந்து அத்தனை வாய் பேசினாலும் சரி, கன்சிஸ்டண்ட்டாக வந்து நான் அந்த இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன்னு கேட்டால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல் தான் இருக்கேன். ஸோ அந்த கன்சிஸ்டன்சியை சீக்கிரம் கொண்டு வரணும் இந்த மியூச்சுவல் ஃபண்ட் சிப் பண்ணுறதுல. ஸோ பார்ப்போம், இன்னொரு ஒரு கொஞ்ச நாட்கள் ஆகட்டும், திரும்ப இந்த ரெண்டு மியூச்சுவல் ஃபண்டோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குங்கிறத பற்றி நம்ம அகெயின் வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷனை பற்றி பார்த்துருப்போம், பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஈவினிங் இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். பை மக்களே.